இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பு ரூபதி குடும்பங்களுக்கு என் அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜீவ ஊற்று ஒன்று, நீதிமொழிகள் ஒன்று ஐந்து. புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான், விவேகி நல்ல ஆலோசனை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த பொ புதைப்பொருள்களையும் அறிந்து கொள்ளுவான். இது யார் சொன்னதுன்னா, தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள்ல அவர் பேசியிருக்கிறார். எப்படி பேசியிருக்கிறாரு? இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவர்களை பற்றி உபதேசத்தை அடையலாம். உபதேசத்தை எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. ஞானம், போதகம், புத்திமதி, விவேகம், நீதி, நியாயம், நிதானம். அதுக்கு பிறகு இவைகள் எதுக்கு உதவுதான்? இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். பாருங்க, பேதைகளுக்கு வினா, வாலிபர்களுக்கு அறிவு, விவேகம். இப்போ இந்த உலகத்துல வந்து நம்ம வாழணும்னு நினைச்சா நம்ம என்ன, மிருகங்கள் கிடையாது. மிருகங்கள் அவங்களுக்கு ஐந்து அறிவு இருக்குது, அவங்க ட்ரெஸ் போடுறதும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஆனால் நம்ம வந்து ஆறு அறிவு தேவனை போல நம்மளுக்கு ஞானம், புத்தி, அறிவு, விவேகத்தெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நல்லா நீட்டாக ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம வெளியே போகிறோம். சந்தோஷமாக இந்த உலகத்தில் என்னென்ன கர்த்தர் நம்மளுக்கு படைத்திருக்கிறாரோ அதெல்லாம் சந்தோஷமாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக அனுபவிக்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு வேணும்னா கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னு போட்டிருக்குது. அப்போ கர்த்தருக்கு நம்ம பயப்படணும்னு போட்டிருக்குது. அப்போ கர்த்தருக்கு யார் பயப்படுவான்னா ஒரு விவேகி பயப்படுவான். அப்போ விவேகிக்கு என்ன வேணும்னா நல்ல ஆலோசனை வேணும். ஒரு நல்ல ஒரு ராஜாவுக்கு ஒரு நல்ல மந்திரி கிடைச்சாதான் அவன் வந்து வெற்றி பெற முடியும் ராஜா எல்லா விஷயத்துலையும். அதே போல் ஒரு நல்ல ஒரு கணவனுக்கு ஒரு நல்ல மனைவி அமைஞ்சா அவங்க வந்து ஒரு மந்திரி போல நல்ல ஆலோசனையை கணவனுக்கு சொல்லும் போது அந்த குடும்பம் சூப்பராக நடக்கும். அந்த காலத்துல எல்லாம் நல்ல ஆலோசனை கேட்கறதுக்கு முதியோர்கள்ட்ட போய் உட்காருவாங்க. முதியோர்கள் தங்களுடைய அனுபவங்களையும் தங்களுடைய வீரங்களையும் சொல்லி வருங்கால பிள்ளைகளுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுப்பாங்க. வருங்கால பிள்ளைங்களும் எங்கள் தாத்தா பாட்டி இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்களும் அழகாக வாழுவாங்க. ஆனால் இந்த நாட்களில் முதியோர்களுடைய ஆலோசனையை அன்னைக்கு சாலமோன் ராஜாவுடைய மகனே தள்ளி விட்டுட்டார். தள்ளி விட்டுட்டு அவரை போல வாலிப பிள்ளைகளுடைய ஆலோசனை கேட்டதுனால அங்கே நாடு வந்து துண்டு துண்டாக்கப்பட்டது. அது போல் நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கிற முதியோர்கள்கிட்ட உட்காந்து பேசுவோம். உட்காந்து பேசும்போது அவங்க தங்களுடைய அனுபவத்தெல்லாம் சொல்லுவாங்க. நம்மளும் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டது போல் நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம ஞானமாக புத்தியாக செயல்படணும்னுட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. சரியா? அப்போது நம்ம வந்து கர்த்தருடைய நாம மகிமைக்காக வாழணும்னா எப்படி வாழணும்? நல்ல ஆலோசனை செய்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து கொண்டு போகணும். ஒரு நாளில் ஏழு தரம் சங்கீத சங்கீதக்காரர் சொல்கிறாரு துதிப்பேன்னுட்டு. அது போல் இந்த ரூபவதியிலையும் ஏழு நேரம் துதிக்கிறதுக்கு இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். அதனால் இரவும் பகலும் நீங்கள் வேதத்தில் தியானமாக இருங்க, இடைவிடாமல் ஜெபிங்க. கர்த்தர் நம்மளை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நம்மளை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்மளுடைய குடும்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நம்மளுடைய திருச்சபை நல்ல ஒரு எழுப்புதல் இருக்கும். நம்மளுடைய நாடு இன்னும் உயரும். அதனால் வந்து நல்ல ஆலோசனையோடு நம்ம இருப்போம். எப்படி மோசேயுடைய மாமா நல்ல ஆலோசனை கொடுத்ததுனால இதுவரைக்கும் நம்மளுடைய அரசாங்கம் அதை பின்பற்றுது. அதே போல் நம்ம நல்ல ஆலோசனையில் செயல்படுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆலோசனை ரொம்ப முக்கியம். உட்கார்ந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஆலோசனை பண்ணி குடும்பத்தை நடத்தும் போது அங்கே ஒரு பெரிய கிருபை கிடைக்கும். கர்த்தர் நம்ம கூடவே இருந்து ஆலோசனை கர்த்தராக இருக்கிறாரு. அவர் நம்மளுக்கு மூத்த சகோதரனாக இருந்து நல்ல ஆலோசனையெல்லாம் கொடுப்பாரு. நம்ம அந்த ஆலோசனை தள்ளி விடாமல் அந்த ஆலோசனை எடுத்து நம்ம குடும்பத்தையும் நடத்துவோம். நம்ம ஜீவியம் பரிசுத்தமாக மாறும். அன்புள்ள பரமபிதாவே, நல்ல ஆலோசனை கேட்டு நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. அன்றைக்கு மரியாள் உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்து அப்பா ஆலோசனையெல்லாம் கேட்டாங்கப்பா. அது போல் நாங்களும் உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்து நல்ல ஆலோசனை அடைய கிருபை தாங்க. எங்களையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.